வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பாம்பன் வந்தாச்சு. இன்றைக்கி டேட்டான முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்னடா இன்னுமே ஆக்ரோஷமாக இருக்கே, பாலம் வந்து அப்படியே தான் இருக்கா அப்படின்னு சொல்லலாம் கேட்டுறாதீங்க. எப்படி இருந்தவன் எப்படி ஆயிருக்கான் அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். ஸோ இந்த ditwha புயலை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு நாலஞ்சு நாளாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாம்பன் பகுதியில் எப்படி இருக்குது, என்ன கண்டிஷன், சுற்றுலா பயணிகள் வரலாமா வேண்டாமா, எது எது ஓப்பன் எது எது க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரியே இன்றைக்கி ஓகேங்களா, நேற்று ஈவினிங் வரைய இருபத்தொம்போது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையவே நம்ம வீடியோ கொடுத்தோம். அதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக நம்மளை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காட்சி முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இயற்கையோட அழகை பார்த்தீங்களா? நேற்று வரைய கோரத்தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி எப்படி இருக்கான் பாருங்க. சில பேர் நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு எதையோ பேசிட்டு நாளைக்கு எந்திரிச்சு பார்க்கும்போது நானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல, அந்த மாதிரி அப்படியே ஃபுல்லாக ஏதோ நல்ல பையன் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நேற்றுலாம் இந்த இடங்கள்ல நின்று ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் பட்ட சிரமம் இருக்கே அப்பா. இந்த இடங்கள்லாம் அலை அடித்து இந்த கல்லுக்கு மேலே அடித்து இந்த சைடு வந்துச்சு ஓகேங்களா. இன்றைக்கி பாருங்கள், அது மாதிரி இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அந்த கருவை உட வரையவே தண்ணி போயிருந்துச்சு. ஆனால் இன்னுமே பாம்பன்லாம் அந்த நாலாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு தான் போட்டிருக்காங்க. அதை இன்னைக்கு இறக்கிடுவாங்க. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக இங்கேருந்து கிராஸ் ஆகி போயிருச்சு. இப்போதைக்கு நம்மளோட என்டையர் தீவுமே ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குங்க. ராமேஸ்வரத்தில் எங்கேயுமே மழை பெய்யலை. ஆனால் என்ன வரலாமான்னு கேட்காதீங்க. ஏன்னா இதுவரையும் பேஞ்ச மழை இருக்குல்ல, அதில் வந்து வச்சு செஞ்சிருச்சு. பல இடங்கள் தண்ணியில் தான் இருக்குது. இன்னுமே ராமநாத சுவாமி கோயிலில் வந்து ஓப்பனில் இருக்கா என்னன்னு சொல்கிறது இப்போதைக்கு மார்னிங் தெரில. முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நேற்று வரையே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஓப்பன் பண்ண போகிறாங்களா இல்லை ஈவினிங் ஓப்பன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்கிற எந்த ஒரு அஃபீஷியல் நியூஸுமே கிடையாது. தனுஷ்கோடி இன்னுமே ஓப்பன் பண்ணலை. நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வீடியோவுக்கு அப்புறம் அடுத்து வந்து நம்ம ராமேஸ்வரம் தனுஷ்கோடி தான் போக போகிறோம். அந்த சைடு என்ன கண்டிஷனில் இருக்குது, அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கூடிய சீக்கிரம் வந்து இன்றைக்காவது இல்லை நாளைக்கு மார்னிங்குள்ளே உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுத்துட்றேன். அதனால இப்போதைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது பாம்பன் அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். இந்த தூண்களெல்லாம் அடித்து இதுக்கு மேலே தண்ணி வந்துச்சு. அது மாதிரி புதிய பாலத்தில் அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிற எல்லா தூணுமே கம்ப்ளீட்டாக தண்ணி வந்து ஆஃப் இருந்துச்சு ஓகேங்களா. அந்த இடங்கள் எல்லாத்தையும் போய் காட்டுறேன். எப்படி இருந்தவன் எப்படி ஆயிருக்கான் பாருங்கள். நம்ம வீடியோ எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு காட்சி நிகழ்ந்துச்சு. இன்றைக்கி தான் இது சம்மந்தமாக ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருந்தோம். தெரியுதுங்களா? பாம்பன் பாலத்தில் ஒரு வானவில் தோன்றி இருந்துச்சு. ரொம்ப நாளாச்சுங்க. இது ரேரு பாலத்தில் வந்து நான் பார்த்து. சரிங்களா. ஸோ இன்னொரு விஷயமே எனக்கு கேட்கணும் என்னென்னா, இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக நம்ம வந்து ditwha புயலோட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப பேர் நம்ம வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி யாரெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு கேன்சல் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். ஏன்னா இயற்கை நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ இருந்தவன் இப்படி ஆயிருக்கான். இதெல்லாம் நேற்று சாயந்தரம் எப்படி இருந்துச்சுன்னு நினச்சிங்க, வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த தூண்லாம் பாருங்கள் எப்படி பாசி பிடிச்சிருக்குன்னு. அப்போ எவ்வளோ தண்ணி வந்து அடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த இடங்களில் தண்ணிகள் வந்து அதிகபட்சம் இருக்காது சரிங்களா. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
இந்த அப்டேட் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி கம்ப்ளீட்டாக முப்பது நவம்பர் ஸ்டேபிள் ட்ரெயின் எல்லாமே ஓட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ராமேஸ்வரம் கோயில், தனுஷ்கோடிலாம் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.